ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நம்ம சேனலில் எப்படி குதிரைவாலி சிறுதானிய தோசை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அரிசி எடுத்துக்கணும், உளுந்து. இது வந்து குதிரைவாலி அரிசி, இது இப்படி தான் இருக்கும். இது நீங்கள் என்ன ரேஷியோவில் எடுத்துக்கணுன்னா, குதிரைவாலி அரிசி அரை கிலோ எடுத்துட்டீங்க அப்படின்னா உளுந்து நூறு கிராம் எடுத்துக்கணும். அதாவது ஃபைவ் is to one அப்படின்ற மாதிரி ரேஷியோவில் எடுத்துக்கணும். இப்போ வந்து குதிரைவாலி அரிசி எடுத்துகிட்டு நல்லா ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிக்கணும். அதுக்கப்புறம் அதோட கலர் வந்து லைட்டாக பிளாக்லாம் போயிட்டு ஒயிட்டாக வரும். நெக்ஸ்ட்டு உளுந்து, உளுந்தையுமே நீங்கள் கழுவி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இதை நாங்கள் வந்து ரெண்டையுமே ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கோம், குதிரைவாலி அரிசியும் உளுந்தையும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ரெண்டையும் சேர்த்து கூட ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எப்பயும் இட்லி தோசைக்கு மாவு பண்ணுற மாதிரி நல்லா மாவாட்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதை ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை சுட்டுக்கலாம். இதில் வந்து நிறைய ஃபைபர்ஸ், ப்ரோட்டீன் இதெல்லாம் இருக்குது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னி வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து ரெண்டும் வச்சுருக்கோம், தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.